அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ இமாமில் முத்தகீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சார்பில் இந்த பகுதியில் பதினான்கு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு அதனுடைய சாவிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற இந்த இனிய அமர்வுக்கு தலைமையேற்றிருக்கின்ற ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அவர்களே, பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், திரளாக குழுமிருக்கக்கூடிய சகோதரர்கள், பெரியோர்கள், சமுதாய பரமுவர்கள் அனைவர் மீதும் என்றும் நிறை இறைவனருள் நிலவட்டுமாக. நம்முடைய சமஸ்த கேரளாவினுடைய பொதுச் செயலாளர் உரையாற்றும் போதும், ஜிஃப்ரி முத்துக்கோயா தங்கள் சையதுல் உலமா அவர்களுடைய உரை இங்கே வெளியிடப்பட்ட போதும், குறிப்பாக இப்ராஹிம் ஃபைசி அவர்களுடைய உரை நிகழ்ந்த போதும் நானும் மலையாளத்தில் உரையாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை எனக்கும் எழுந்தது. ஆனால் கேட்பதற்கு அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்விலும் இரண்டு காலங்கள், வசந்த காலம், இலையுதிர் காலம். இது தாவரங்களுக்கு மட்டுமல்ல, மனித வாழ்விலும் உண்டு. ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்வில் மட்டுமல்ல, அமைப்புகளின் வாழ்விலும் வசந்த காலம் உண்டு, இலையுதிர் காலமும் உண்டு. அந்த அமைப்பு தன்னுடைய வசந்த காலத்தில் தன்னுடைய மக்களுக்கு என்ன செய்கிறது என்பதை வைத்துத்தான் வரலாறு அந்த அமைப்பை எடை போடுகிறது. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை கடந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளாக அதற்கு முன்னர் இருந்த நிர்வாகிகளும் அந்த காலத்துக்கேற்ப பணியாற்றி இருக்கிறார்கள். அது இறைவனால் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அளவிலான பல சேவைகளை அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நிர்வாகத்தில் பல்வேறு அறப்பணிகள், சமுதாய பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருப்பதை நீங்களெல்லாம் நன்கறிவீர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டில் இதே கேரள மாநிலத்தில் மழை வெள்ளத்தாலும் நிலச்சரிவினாலும் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்ட போது இரண்டு கட்டங்களாக இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து, அவருடைய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களை சந்தித்து சுமார் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேலான பண உதவிகளை மக்களிடமிருந்து பெற்று தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் டில்லி பட்டணத்திலே, வடகிழக்கு டில்லியில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை அடிப்படையாக வைத்து நிகழ்த்தப்பட்ட அந்த வன்முறைக்கு பின்னர் அந்த மக்களுடைய துயர் துடைக்கக்கூடிய உயர்ந்த நோக்கத்தில் களத்துக்கு முதன் முதலாக சென்று அந்த மக்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை அங்கே இருக்கக்கூடிய அற நிறுவனங்களின் உதவியோடு தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை நிறைவாக செய்திருக்கிறது. அதற்கு முன்னர் காஷ்மீர் மாநிலத்திலே இதை போல ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது ஜக்காத் ஃபவுண்டேஷன் என்கிற அந்த அமைப்போடு சென்று அங்கே பல உதவிகளை தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை செய்திருக்கிறது. அதே போல கொரோனா மக்களையெல்லாம் வாரி சுருட்டி மேலுலகத்துக்கு அனுப்பி கொண்டிருந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயினுடைய காசோலையை வழங்கியிருக்கிறது. அதனுடைய சிறப்பம்சமே என்னவென்றால், கொரோனா காலத்தில் எப்படி எல்லோரும் பாதிக்கப்பட்டார்களோ அதே போல உலமா பெருமக்களும் அவருடைய வாழ்வாதார நிலைகளும் நெருக்கடிக்கு ஆளானது. அப்படி மெல்ல அதிலிருந்து மீண்டு வந்த அந்த வேளையில் தங்களுடைய சொந்த பணத்திலே இருந்து உலமாக்கள் வழங்கிய தொகைதான் அந்த இருபத்தி ஐந்து லட்சம். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கே பலரும் குறிப்பிட்டதைப் போல இந்த வயநாட்டு பகுதியில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு, மிகப்பெரிய பாதிப்பு, உயிரிழப்பு, முன்னூறு முன்னூறுக்கும் நெருக்கமான அளவுக்கு உயிர் சேதம் ஏற்பட்ட இந்த நிலையில் இந்த பகுதியிலே வாழுகிற மக்களுக்கு துயர் துடைப்பு பணிகளை செய்வதற்காக ஒரு சிறப்பான உலமாக்களை கொண்ட குழு நியமிக்கப்பட்டு அந்த குழுவினுடைய பெரு முயற்சியின் காரணமாக இன்றைக்கு இப்படி ஒரு அழகார்ந்த கட்டடம் ஒன்று நான் பதினான்கு வீடுகள் எழுப்பப்பட்டு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வசந்த காலம் என்று இதை நீங்கள் கருதினால், இந்த காலத்தில் இந்த சபை இந்த மக்களுக்கு எப்படிப்பட்ட சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாடு அரசின் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்டில் அசிஸ்டன்ட் கமிஷனராக பணியாற்றிய பெருமதிப்புக்குரிய நம்முடைய அப்துல் கரீம் ஜமாலி ஹசரத் அவர்கள் தன்னுடைய உரையிலே சொன்னார்கள், இது இவ வழங்கப்படுகிற இந்த சாவி, இது வீட்டின் சாவி மட்டுமல்ல, கீ ஆஃப் ஹாப்பினஸ், இது மகிழ்ச்சியின் சாவி என்று சொன்னார்கள். இது மகிழ்ச்சியின் சாவி மட்டுமல்ல, கீ ஆஃப் யூனிட்டி, இது ஒற்றுமையின் சாவி. மொழிகளும் நிலங்களும் மனிதர்களுக்கிடையிலே பிரிவினையை உண்டாக்கி வைத்திருந்தாலும் மனங்களால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டவர்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய இது ஒரு ஒற்றுமையின் சாவி. அதே போல இங்கே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சாவி என்பது சகோதரத்துவத்தின் சாவி, அன்பின் சாவி என்று நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அன்புக்குரியவர்களே, வரலாற்றிலே இஸ்லாத்தின் வரலாற்றை நீங்கள் பார்ப்பீர்களானால் அதனுடைய மூன்று கட்டங்களை வரலாற்று ஆய்வாளர்கள் அதனுடைய வசந்த காலம் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தையும் கிலாஃபத்தே ராஷிதாவினுடைய காலத்தையும் நீங்கள் தவிர்த்துத்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவற்றுக்கு இணையான காலம் என்பது உலகத்தில் எப்போதும் இனிமேல் வரப்போவதும் இல்லை, வந்ததும் இல்லை. அது அன்றி அதற்கு பிறகு வந்த காலகட்டங்களை மூன்று கட்டங்களாக பிரிப்பார்கள். முதலாவது உமையாக்களின் காலம், இரண்டாவது அப்பாசியாக்களின் காலம். உமையாக்கள் என்றால் டமாஸ்கஸை தலைநகராக கொண்டு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவி நடத்தியவர்கள். அப்பாசியாக்கள் என்று சொன்னால் பக்தாதை தலைமையிடமாக கொண்டு ஆறு நூற்றாண்டுகளுக்கு மேலாக உலகத்தினுடைய சரிபாதியை கடந்த நிலங்களை ஆண்ட பெருமைக்குரியவர்கள். அதே போல ஓட்டமன் எம்பையர் என்று சொல்லுகின்ற உஸ்மானிய சாம்ராஜ்யத்தினுடைய காலகட்டம் சுமார் ஏழு நூற்றாண்டுகளுக்கு நெருக்கமாக உலகத்தினுடைய சரிபாதிக்கு மேலான நிலத்தை ஆண்டவர்கள். அதிலே வரலாற்றில் உமையாக்களின் காலத்தை பற்றி அப்பாசிய கலீஃபாக்களுடைய வம்சாவளியிலே வருகின்ற கலீஃபா அல் மஹ்தி அவர்கள் ஒரு முறை டமாஸ்கஸ் நகரத்துக்கு போகிறார். டமாஸ்கஸ் நகரத்துக்கு போன கலீஃபா அப்பாஸ் அல் மஹ்தி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய உமையாக்களினுடைய வரலாற்று சின்னங்களை பார்வையிடுகிறார். பார்வையிட்டு விட்டு சொல்கிறார், சபகனா பனு உமையா பி சலாஸ், உமையாக்கள் எங்களை விட மூன்றை செய்து முந்திக் கொண்டார்கள் என்று சொல்கிறார். எங்களை விட மூன்றை செய்து அவர்கள் முந்திக் கொண்டார்கள். முதலாவது பனு உமையாக்களின் உமையத் மாஸ்க் என்று சொல்வார்கள் வரலாற்றில். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி காலத்தில் அந்த பள்ளிவாசலில் தான் வந்து இறங்குவார்கள் என்பது நபி மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லும் போது அங்கே பள்ளிவாசல் இருக்கவில்லை. வெள்ளை மனாரா பள்ளிவாசல் என்றும் சொன்னார்கள். பள்ளிவாசலே இல்லை எனும்போது அங்கே ஏது மனாரா, அங்கே ஏது வெள்ளை மனாரா? பெருமானாருடைய அந்த பொன்மொழியை நிறைவேற்றுவதற்காக உமையாக்கள் ஒரு பிரம்மாண்டமான பள்ளிவாசலை கட்டி எழுப்பினார்கள் டமாஸ்கஸ் நகரத்தில். அந்த பள்ளிவாசலுடைய எழிலார்ந்த தோற்றத்தை பார்த்துவிட்டு ஹலீஃபா மஹதி சொல்லுகிறார், உமையாக்கள் எங்களை விட, அப்பாசியாக்களை விட வரலாற்றிலே அவர்கள் இந்த பெருங்கடமையை செய்து முன்னே சென்று விட்டார்கள். இதை போல் நான் இன்னொரு பள்ளிவாசலை இந்த பூமியினுடைய மேல்பரப்பில் எங்கும் நம்மால் பார்க்க முடியாது என்று சொல்கிறார். இரண்டாவது சொல்கிறார், உமையாக்கள் தங்களுடைய பணியாட்களை, அடிமைகளை தேர்வு செய்வதற்கென்று பல அளவுகோல்களை வைத்திருக்கிறார்கள். வெளிநாட்டிலே இருந்து வரக்கூடிய தூதுக்குழுக்களை உபசரிப்பதற்கு அவர்கள் அடிமைகளை நியமிக்கிற போது தோற்ற பொலிவுள்ளவர்களாகவும் பல மொழிகள் தெரிந்தவர்களாகவும் பல நாகரிகங்களை கற்றவர்களாகவும் சபை நாகரிகங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் தோற்றத்தில் அடிமைகளைப் போல் இல்லாதவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும் இந்த அடிமைகளை அவர்கள் எங்கிருந்துதான் கண்டுபிடித்து கொண்டு வருகிறார்களோ தெரியவில்லை. அவ்வளவு நேர்த்திமிக்க மனிதர்களாக இருக்கிறார்கள். வேலைக்காரர்களைப் போல இல்லை, எஜமானர்களைப் போல தோற்றம் தருகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட தங்களுக்கு வேலைக்காரர்களை தேர்ந்தெடுப்பதில் கூட அவர்கள் அக்கறை செலுத்துவதை பார்த்தால் எங்களை விட அவர்கள் வரலாற்றிலே முந்திவிட்டார்கள். சபையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நாகரிகத்தை உலகத்துக்கு கற்றுக் கொடுப்பதில் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது சொல்கிறார், அந்த உமையாக்களுடைய வம்சாவளியிலே இருந்துதான் இந்த உலகத்தில் அவருக்கு நிகராக இன்னொரு மனிதர் இன்னும் பிறக்கவில்லை என்று சொல்லக்கூடிய உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை உமையாக்கள் தான் உலகத்துக்கு தந்தார்கள். எங்களுடைய பாம்ப பாரம்பரியம் நீண்டு வளர்ந்து செழித்து கிடப்பினும் கூட அறிவிலும் ஆற்றலிலும் இராணுவ பலத்திலும் உலகத்திலே இருந்து வந்த அத்தனை சாம்ராஜ்யங்களையும் மிஞ்சுகின்ற அளவில் நாங்கள் முன்னே நின்ற போதிலும் கூட உமர் இப்னு அப்துல் அசீஸை போல் எங்களுடைய வம்சாவளியில் ஒரு மனிதரை உலகத்துக்கு எங்களால் தர முடியாமல் போயிற்று. அந்த வகையிலும் உமையாக்கள் எங்களை முந்திவிட்டார்கள் என்று சொல்கிறார். பின்னர் அவர் மெதுவாக புறப்பட்டு பைத்துல் முகத்தஸுக்கு வருகின்ற போது அங்கே அல் அல் குப்பத்து சஹ்ரா என்று சொல்வார்கள், டூம் ஆஃப் the rock. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு எந்த இடத்திலே நின்று சென்றார்களோ அந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கட்டடக்கலை செழித்து கிடக்கின்ற ஒரு அருமையான பள்ளிவாசல், பைத்துல் முகத்தஸுக்கு வெளியிலே இருக்கக்கூடிய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை பார்த்து விட்டவர்கள் சொல்கிறார்கள், இதிலும் எங்களை உமையாக்கள் முந்திவிட்டார்கள் என்று சொல்வார்கள். நான் சொல்ல வருவது என்னவென்றால், வரலாற்றிலே ஒரு இயக்கத்துக்கு, ஒரு அமைப்புக்கு, ஒரு நாகரிகத்துக்கு, ஒரு வம்சாவளிக்கு இறைவன் ஒரு வசந்த காலத்தை தருவான். அந்த வசந்த காலத்தை அந்த அமைப்பு, அந்த நாகரிகம், அந்த தத்துவம், அந்த கொள்கை மக்களுக்கு சேவை செய்வதற்கு எப்படி அதை பயன்படுத்துகிறது என்பதுதான். இந்தியாவிலே முகல் மன்னர்கள் வந்தார்கள். வசந்த காலம் அவருடைய வாழ்விலே வந்தது. இந்தியாவுக்கு அவர்கள் எழிலார்ந்த கட்டடத்தை தந்துவிட்டு போனார்கள். அழிக்க முடியாத சான்றுகளை இந்தியாவிலே நிறுவிவிட்டவர்கள் போயிருக்கின்றார்கள். இப்படி உலகத்தினுடைய நாகரிகங்கள், தத்துவங்கள் என்று பார்த்தால் ஒவ்வொரு அமைப்புக்கும் ஓர் வசந்த காலம் உண்டு. நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வசந்த காலம் என்று இதை நீங்கள் கருதினால், அல்லாஹ்வை முன்வைத்து நான் சொல்லுகிறேன், இந்த பணிகளெல்லாம் இந்த உலகத்துக்கு நாங்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணிகள், நாம் விட்டு சென்றிருக்கக்கூடிய பணிகள். நான் என்று சொல்வதற்கு, நாங்கள் என்று சொல்வதற்கு எங்கள் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். இது நாம் செய்திருக்கக்கூடிய பணிகள்.
அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது இவைகளெல்லாம் ஒரு விசிட்டிங் கார்டாக நாம் அல்லாஹ்விடத்திலே காட்ட முடியும். அந்த பெருமையை எல்லோருமாக சேர்ந்து இங்கே நாம் நிறைவேற்றி இருக்கின்றோம். இது உலமாக்களின் சேவை என்று மட்டும் நான் சுருக்கி பார்க்க விரும்பவில்லை. இங்கே தனவந்தர்கள் இந்த அமைப்பு சொன்னால் மக்கள் கொடுப்பார்கள் என்பதுதான் அந்த அமைப்புக்கான வசந்த காலம். இந்த அமைப்பு நம்பிக்கைக்குரிய அமைப்பு, இது சொன்னால் சரியாக இருக்கும் என்று மக்களிடத்திலே ஒரு அங்கீகாரம் கிடைப்பதுதான் அந்த அமைப்புக்கான வசந்த காலம். இந்த அமைப்பு தன் வசந்த காலத்தில் மக்களுக்கு என்ன செய்தது என்கிற கேள்விக்கான பதிலின் ஒரு புள்ளியாக, இது கடைசி புள்ளி அல்ல, அந்த சேவைகள் இன்னும் தொடரும், தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கக்கூடிய நம்முடைய வயநாடு குழு என்று தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குழுவினுடைய பணிகள் மிகப்பெரியது. இங்கே மிகப்பெரிய மனித உழைப்பு கொட்டப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாவர் பள்ளியினுடைய தலைவர் அவர்கள் கூட இங்கே சொன்னார்கள், நான் ஏதோ வீடு என்று சொன்னால் ஹவுசிங் போர்டு மாதிரி ஏதோ இருக்கும் என்று நான் நினைத்து வந்தேன் ஹஸ்ரத். அவர் ஸ்டைல் எப்படி சொன்னார், நினைக்கவே இல்லை ஹஸ்ரத். இப்படி கையை வச்சுட்டு சொன்னார்கள். இது ஓராயிரம் தமிழ்நாட்டு மக்களில் ஓராயிரம் பேர் சொன்னதற்குரிய ஒரு சான்றாக இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் அவர்களுடைய வாழ்வில் முத்திரை பணியாக அவர்களுக்கு இறைவன் கொடுத்தது காபத்துல்லாவை கட்டுகிற பணி. அந்த பணியை தன் மகனோடு இணைந்தவர்கள் செய்து முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் சொன்ன அந்த பிரார்த்தனைகளை நாங்களும் எல்லோருமாக சேர்ந்து, நாம் எல்லோருமாக சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேட்போம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம் வத்துபு அலைனா இன்னக்க அந்த தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவா, எங்களின் உன்னை நோக்கி நாங்கள் எடுத்து எடுத்து வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய காலடி எட்டுக்களில் ஏதேனும் பிழைகள் இருக்கலாம், நீ எங்களை மன்னித்துக் கொள்வாயாக. இந்த பணிகளை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. மறுமையில் உன்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அன்புக்கு நாங்களும் தகுதியானவர்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு பணியாக எங்கள் பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லி சிறப்பான இந்த பணியில் ஈடுபடுத்த தங்களை ஈடுபடுத்தி கொண்ட அத்தனை பேரையும் நான் வாழ்த்தி அவர்களுக்காக துவா செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.